Nandi Tv செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதி லிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக இருபத்தி ஏழாம் மாதம் பௌர்ணமி அன்னதான விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக வணிகர் சங்க பேரமைப்பின் மாவட்ட தலைவர் பொன்கு சரவணன், இமைகள் அறக்கட்டளை நிறுவன தலைவர் சையத் பாரூக் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பித்தனர். இதில் சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அன்னதான நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. இதில் ட்ரஸ்ட் நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பூக்கார் வெங்கடேசன் ஒவ்வொரு மாதமும் மாலை வழங்குகிறார். அவர்களும் அவர் குடும்பத்தாரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற சத்மணி ஐநூறு ரூபாய் நன்கொடை வழங்குகிறார்கள். அவர்களும் அவர் குடும்பத்தார்.
இருந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆளாய் அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருளே வடிவான ஜோதிலிங்கேஸ்வரர் அறக்கட்டளை சார்பாக மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று பேருந்து நிலையத்தில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதனுடைய தலைவராகவும் நிறுவன தலைவராக இருக்கின்ற அன்பு சகோதரர் ஜெய்மாருதி சரவணன் உள்ளிட்ட அத்தனை நிர்வாகிகளையும் போற்றி வணங்கி மூலமாக இங்கு அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் சார்பாக பௌர்ணமி தினத்திலே செய்யப்படுகிறது. இது தொன்று தொட்டு நடைபெறுகின்ற இந்த அன்னதான விழாவானது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த பேருந்து நிலையத்திலே ஜோதிலிங்கேஸ்வரர் அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் வழங்கிட எல்லாம் வல்ல இந்தியாவினுடைய பனிரெண்டு இடங்களிலே ஜோதி வடிவாக இருக்கின்ற அந்த ஜோதி லிங்கேஸ்வரர் அறக்கட்டளை சார்பாக செய்கின்ற இந்த அன்னதானமானது மென்மேலும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இப்போது ஆயிரம் பேர் என்பது இன்னும் ஆயிரம் ஆயிரம் பேர்களுக்கு அன்னதானம் வழங்கிட எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளை நினைந்து நமக்கு தோன்றி துணையாகவும் தோன்றா துணையாகவும் இருக்கின்ற நேற்று அண்ணாமலையார் ஜோதியை பார்த்துட்டு வந்தோம். அதை போலவே எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லோருமே எப்படி ஜோதி இருக்கிறதோ அதை போலவே அவர்களுடைய இல்லங்களிலும் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். தம்பியுடைய தாயார் பேரும் ஜோதி அம்மாள் தான்.
மகன் தான் ஜோதி அம்மாள் தான். அப்படி எல்லாமே ஜோதி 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 அண்ணாமலை ஜோதி என்கின்ற நிலையிலே அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஏஎல் பாலாஜி அண்ணன் அவர்கள், முருகன் அவர்கள், திருமங்கை ஆழ்வார் என்ற பெயரில் இருக்கின்ற பாலாஜி அவர், சிவகுமார் அவர் மற்றும் ரவி அவர்கள், இன்னும் நிறைய பேர் அவருக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். இம்மேலும் இந்த இடத்திலே நிறைய அன்னதானம் செய்து ஏழைகளுடைய பசி ஆற்ற வேண்டும் என்று என்னுடைய ஆசையும் தெரிவித்துக் கொண்டு, தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கம் இறைவா போற்றி,
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி,
அண்ணா போற்றி,
கண்ணாரமுத
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி,
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
இல்லை அம்பலம் இல்லை அம்பலம் இல்லை அம்பலம்.
சிவனையார் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இருபத்தி ஏழாவது மாதம் அன்னதானம் விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு சிறப்பு அழைப்பாளராக அருமை சகோதரர் அன்பு தம்பி இமைகள் அறக்கட்டளை சையத் அவர்களை அன்புடன் வருக வருக என்று வரவேற்கிறோம். அதாவது நாங்களாம் அன்னதானத்துல எங்களால் முடிஞ்சது நான் செய்திருக்கிறோம். இவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு வேலையை என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் பொது சேவைகள் மட்டும்தான். அதாவது இந்த ரோட்ல ஒரு நூறு பேர் இருநூறு பேர் பத்துக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வருஷம் வருஷம், அதை எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு வருஷம் பார்த்துக்கிறாரு, அவரு ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் பார்த்துக்கிறாரு. எல்லாருக்கும் பெட்ஷீட் கொடுக்குறாரு. என் கண்ணுக்கு தெரிஞ்சு பார்த்துக்கிறாரு, சாப்பாடு. அதே போல எங்க இதுல ஒரு நிகழ்ச்சி ரெண்டு நிகழ்ச்சின்னு சொல்ல முடியும். இமைகள் அறக்கட்டளை வருஷம் முன்னூத்தி அறுபத்தி நாளுக்கு முன்னூறு நிகழ்ச்சி பண்றாரு அவரு. முன்னூறு நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த ஆதரவற்ற அன்னாத பணம் இருக்கு இல்லையா, அது யாருமே இல்ல, ரோட்ல இறந்து கிடக்குறாங்கன்னா அவரு முடிஞ்ச அளவுக்கு எந்த சொந்த செலவரோ அவர் வண்டி எடுத்துன்னு போயிட்டு அதை கிட்ட இருந்து ஒரு கூட, அதாவது பிறந்தாதான் புள்ளன்னு கிடையாது, இவரை போல பிள்ளைங்க ஊருக்கு பத்து பேர் இருந்தாலும் நம்மளுக்கு அண்ணன் தம்பிங்க மாதிரி, பிள்ளைங்க மாதிரி, சித்தப்பா மாதிரி, சித்தி மாதிரி எல்லாமே இருப்பாங்க. என்ன காரணம்னா அந்த மாதிரி யாருமே இல்லைன்றதுக்கு ஒரு வாய்ப்பே கிடையாது. இவரால முடிஞ்ச திரும்ப கிட்ட இருந்து அடக்கலம் பண்ணிட்டு வந்துடுறாரு. அதே போல வாலாஜால என்னை கூட்டு போன மட்டும் நான் சொல்றேன், வாலாஜா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு இந்த தீபாவளி பண்ற மாதிரி அங்க யாராருக்கு கை கால் இல்லையோ, யாரா ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு துணி தராரு, சாப்பாடு தராரு, டப்பாஸ் கொடுக்குறாரு. அவருக்கு குடும்பத்துல ஒருத்தரா மாதிரி நான் இவரும் அவங்க வீட்டுல டப்பாஸ் எல்லாம் வெடிச்சு அதை கொஞ்சம் நல்லா பண்றாரு. மிக்க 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 மகிழ்ச்சி. அவர் இந்த இடத்துக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது அன்பு தம்பின்றதுனால அன்பே சிவ. நன்றி.
அனைவருக்கும் இனிய மத்திய வணக்கங்கள். அண்ணன் ரொம்ப பெருமையா பேசினாரு. நாங்க அண்ணன் எங்களை பத்தி நான் கொடுத்த பாக்கியம். பெருசா அண்ணன் ஒன்று சொன்னாரு, நாங்க வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் சர்வீசஸ்ல இருக்கோம்னு சொல்லி. அண்ணன் வந்து எங்களுக்கு பின்னாடி இருக்கிறாரு, அதனால தான் நாங்க முன்னாடி சர்வீசஸ்ல இருக்கோம். அண்ணன் மாதிரி ஆட்கள் எங்களுக்கு பின்னாடி இல்லைன்னா நாங்க வந்து சர்வீஸ் பண்ணுவோம்னா கண்டிப்பா தெரியல. என்ன நிகழ்ச்சி ஆகட்டும், நான் பண்ற எந்த நிகழ்ச்சி ஆகட்டும், ஜெய் மார்பி சரவணன் அண்ணன் வந்து நான் என்ன செய்யணும் மட்டும் தான் கேட்பாரு. அடுத்து எதுவுமே கேட்க மாட்டார். நான் என்ன செய்யணும்பான்னு கேட்பாரு. சாப்பாடா, பட்டாசா, துணியா, எதுவா இருந்தாலும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அண்ணன் மாதிரி ஆட்கள் எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால தான் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே வந்து சாதிக்க முடியுது. அதே மாதிரி இப்ப ரீசெண்டா அண்ணன் கணேஷ் அண்ணன் மற்றும் புங்கு சரவணன் அண்ணன் மூணு பேரும் சேர்ந்து சாலையோர இறந்தவங்க யாரா இருந்தாலும் எப்படி எந்த நிலைமையில இருந்தாலும் நீங்க அடக்கம் பண்றதுக்கு எந்த எத்தனை பணங்கள் நீங்க அடக்கம் பண்றீங்களோ அத்தனை பணங்களுக்கும் எங்கள் மூணு பேர் சார்பாக அஞ்சாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. அதற்காகவும் நான் இந்த இடத்துல மிக்கவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. உங்களுடைய சேவையை தொடர்ந்து செய்ய எங்களுடைய எங்களுடைய மணி லெவல்ல சப்போர்ட் பண்ணாலும் will power support என்ன வேணும் கண்டிப்பா அண்ணனுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் வழங்கப்படும் என்று இந்த இடத்துல உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.